N S A astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஐந்து விதமான ரேகை அமைப்பை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை. இந்த ரேகையில் பார்க்கும்போது சில பேர் கைரேகையில் இருதய ரேகை, புத்தி ரேகை மட்டும்தான் இருக்கும். சில பேருக்கு இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை தனித்தனியாக இருக்கும். அப்போ வந்து இதனால் உங்களுக்கு என்ன ஒரு நன்மைகள் இருக்குன்னு பார்க்கும்போது சில பேர் வாழ்க்கையில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவாங்க. சில காலகட்டத்தில் இந்த ரேகைனால ஒரு வளர்ச்சிக்கு பெறும். வயதான காலத்தில் நினைவாற்றலோடு இருப்பாங்க. ப்ளஸ் வந்து நல்ல கேரக்டராக நல்ல ஒரு மனிதராக சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் ஒரு ஆயுள் ரேகையோட தேய்மானம், ஆயுள் ரேகையோட அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு ஆயுள் காலங்கள் எவ்வளோன்றதையும் சொல்லக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு எம் ஷேப் அப்படிங்கிற வரும். அதனால உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி, வீடு, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த ஐந்து விதமான ரேகைகளை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் உங்களோட கைரேகைகளை இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கைரேகை பார்க்கணும்னா கைரேகை டெமோ ஃபோட்டோ எங்கள் சைடுலேருந்து அனுப்புவாங்க. ஜாதகம் பார்க்கணும்னா டேட் ஆஃப் பர்த், டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்களோட பெயர், இது வரைக்கும் டைப் பண்ணி அனுப்பிச்சா போதும். ஜாதகம் கணிச்சு சொல்லுவோம். கால் பண்ணுற டைம் உடனே வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துடும். அந்த டைமுக்கு கால் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, இப்போ வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கைரேகையை பாருங்கள். இதில் வந்து ரெண்டு விதமாக சொல்லலாம். அதாவது விதி ரேகையை பொறுத்து சில பேருக்கு இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு, விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு புத்தி ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு தான் இவங்களுக்கு பயணிக்கும். ஆயுள் ரேகையோட தனித்துவமாக இருக்கும். அப்போ வந்து சில பேர் கைரேகையில் இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகிட்டு சனிமேட நோக்கிற மாதிரி பயணிச்சோம்னா இவங்க பிறப்பின் அமைப்புலேருந்தே நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, படிப்பு சார்ந்த விஷயங்களும் சரி, அதே மாதிரி தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, பருவத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் அமையுது. நல்ல ஒரு லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் அதே நிலை விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக ராகு மேட்டுக்கிட்ட கனெக்ட் ஆகிட்டு சனி மேட்டுக்கிட்ட போகுதுன்னா அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு தந்தை தாயாலும் சில விஷயங்கள் ஒரு மன இறுக்கங்கள் பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் மாதிரி அமையும். உறவு முறையிலாலும் ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் இல்லாத நிலை, ப்ளஸ் ஏதோ ஒரு தனிமையில் இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு லைஃப் மூவ் ஆகும். இது தவிர்த்து பார்க்கும்போது இவங்க வந்து எல்லா டேலண்ட்டும் இருந்தாலும் அதை வந்து வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு விதி ரேகை கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டத்திலேருந்து இவங்களுக்கு வந்து கேரியர்லையும் லைஃப்லையும் சரி அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி நல்ல ஒரு ஐஃபையான லைஃப்பை லீட் பண்ணுவாங்க. அப்போ ஒருவருக்கும் பார்க்கும்போது அந்த விதி ரேகையை பொறுத்து இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு லைஃப் வந்து மாறுது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கைரேகை இருக்குன்னா வலது கையில இருந்தாலும் சரி இடது கையில இருந்தாலும் சரி அந்த விதி ரேகை எங்கே தொடங்குதுன்றதை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். முன்னாடி பார்த்த கைரேகையில் அந்த புத்தி ரேகை சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை சொல்லக்கூடிய கனெக்ட் ஆகும். ஆனால் இவங்களை பாருங்கள், இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பும் ஆயுள் ரேகை சொல்லக்கூடிய கனெக்ட் ஆகாமல் கேப் இருக்குது பாருங்கள், இடைவெளி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா இவங்களோட கைரேகை அப்படி பார்க்கும்போது கிளியராக சொல்லிடலாம், செகண்ட் ஆஃப் லைஃப் சொல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கிறாங்க. அதாவது ஆயுள் ரேகை மெஷர் பண்ணி பார்க்கணும். ஒருத்தருக்கும் ஆயுள் ரேகை எப்படி இருக்கணும் மெஷர் பண்ணி பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது இவருக்கு வந்து ஒரு எண்பத்தி இரண்டு வயது வரைக்கும் பயணிக்கக்கூடிய மனிதர் இவர். அப்போ இவரோட கைரேகையில் செகண்ட் ஆஃப் லைஃப் சொல்லக்கூடியது அந்த ஆயுள் காலம் வந்து பாதியை எடுத்து பாருங்க, நாற்பத்தி ஒரு வயசுல இருந்தால் இவருக்கு வளர்ச்சிகளை பெறுவாங்க சொல்லக்கூடிய.
அப்போது சிறு வயதுலேருந்தே பார்க்கும்போது பொருளாதார சார்ந்த விஷயம் சரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். அதன் பிறகு இவங்க இண்டிவிஜுவலாக நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பும், உறவு முறைகளோட சப்போர்ட்னாலையும் சரி இவங்க பிறந்த இடத்துலேருந்து வெளி இடங்களை பயணிச்சு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஜாப் ரீதியான விஷயம் பயணிப்பாங்க. சில பேருக்கு தொழிலுக்கு உண்டான ரேகை நல்லா இருந்ததுன்னா தொழில் மூலியமாக இவங்க வந்து வளர்ச்சியில் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ஏற்படும். அதனால் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி கைரேகை சொல்வது ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய அமைப்பு தான். இது வலது கையில் இருந்தாலும் சரி இடது கையில் இருந்தாலும் சரி இந்த மாதிரி தான் ஆக்டிவேட் ஆகுது. அதில் வந்து புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும் இந்த குருமேட நோக்கம் மாதிரி பயணிச்சு, ஆயுள் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கீழ் செவ்வாய் மேட்லேருந்து கீழே இறங்குற மாதிரி வாழக்கூடிய காலத்தில் ரெண்டுத்துக்குமே இடைவெளி இருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பலங்க தான் வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கையில் நல்ல ஒரு ஐஃபையான ஒரு லைஃப் இவங்க வந்து வாழ்றாங்க. இவங்களுக்கு அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் நல்ல ஒரு சொத்து சுகங்களை சேஃப்டி பண்ணி வச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ சொல்லக்கூடியது நிறைய பேர் கைரேகைகளை நம்ம வந்து பார்க்கலாம். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, இந்த நான்கு ரேகை இணைவில் எம் வடிவமான மார்க் வருது. இந்த மாதிரி எம் ஷேப் வடிவம் வந்துட்டாலே அவங்களுக்கு தன ரேகை, புதன் ரேகைலாம் சிறப்பாக இருந்ததுனாலே இவங்க பிறப்பின் அமைப்புலேருந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்றாங்க. இதில் வந்து விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும் விடுபட்டு விடுபட்டு பண்ணிச்சுன்னா அந்த விதி ரேகையை பொறுத்து அந்த வாழ்க்கை தரம் எப்போ அப்டேட் ஆகுன்றதை அவங்களுக்கு ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இந்த மாதிரி ரேகை இருக்கக்கூடியவங்களும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வரக்கூடிய காலத்துலேருந்து வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய அமைப்பு. மேக்ஸிமம் மனைவி வரதுனாலையும் இல்லை கணவர் வரதுனாலையும் அவங்கவுங்க கைரேகைகளை படி பார்க்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வளர்ச்சியில் பெறுது. அப்போ வந்து ஓவராலாக இந்த கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு பொதுவாகவே நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அக்யூரேட்டாக எம் ஷேப் அப்படிங்கிறதுனால சொந்த வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் மற்றவங்க கொடுக்கக்கூடிய பொசிஷனில் பயணிப்பாங்க. தொழில் ரேகை இருந்தால் தொழிலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இல்லைனா ஜாப்ல நல்ல ஒரு பெரிய அளவில் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அட்மின் சம்மந்தப்பட்ட விஷயம், நிர்வாகத்துறை சொல்லக்கூடிய அமைப்பு, கவர்மெண்ட் ரீதியான விஷயங்கள் பயணிக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு ஐ சொசைட்டியில் பயணிக்கூடிய மனிதர்களோட கைரேகைகளை இந்த மாதிரி எம் ஷேப் வடிவங்கள் இருக்குது. எத்தனை பேர் கைரேகைகளை எம் ஷேப் வடிவங்கள் இருக்குங்கிற கமெண்ட்ல தெரிவிங்க. நெக்ஸ்ட் இவங்களோட கைரேகைகளை பாருங்க. இந்த குரு மேடும் சரி கீழ் செவ்வாய் மேடும் சரி இடையிலேருந்து உங்களுக்கு வந்து புத்தி ரேகை ஆயுள் ரேகை கனெக்ட் ஆகுது. அந்த கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பில் சப்போர்ட்டிங்கில் உங்களுக்கு உணர் ரேகை உங்களுக்கு கனெக்ட் ஆகுது பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அறிகுறி சொல்லக்கூடிய அமைப்பு. ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. ரேகை இருந்துட்டாலே அருள் சொல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சில விஷயங்கள் முன்கூட்டி அறியக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி புத்தி ரேகை ரெண்டு பட்டு வரக்கூடியவங்களெல்லாம் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நாட்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கொண்டு வரும். அதுலேயும் பாருங்க, இவங்களுக்கு ஒரு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இருதய ரேகை மாதிரி உங்களுக்கு கனெக்ட் ஆக பாருங்க. ஆனால் இருதய ரேகைன்ற மாதிரி வராது. இவங்களுக்கு முக்கியமாக இந்த விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து கனெக்ட் ஆகிறதுனால பிறந்த இடத்துல இருந்து வெளி இடங்களை பயணிப்பாங்க. அதே மாதிரி குருமேடுக்கும் கீழ் செவ்வாய் மேட்டில் இருந்து புத்தி ரேகை ரெண்டு பட்டு வரதுனாலே இவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் கோவில் பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு, எதனாச்சும் ஒரு தொண்டில் இருப்பாங்க, பொது சேவை சொல்லக்கூடிய அமைப்பு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களும் சரி, சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கூடிய அமைப்பு, இல்லைனா ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த உடல் உறுப்பில் பாதிக்கப்பட்டவர் அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் மூவ் பண்ணக்கூடிய நபர்கள் சொல்லுங்க. ஏன்னா இவங்களோட கைரேகை ரொம்ப இலகுன மனது உடையவங்க, ரொம்ப சென்டிமெண்ட் டைப் உடைய மனிதர்கள் சொல்லக்கூடியவங்க தான் இவங்களாம். அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கிறதும் கொஞ்சம் ரேரான அமைப்பு தான். ஆனால் இந்த மாதிரி ரேகை நாங்கள் பார்க்கணும் கொஞ்சம். இப்போல்லாம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ரேகை வருது. இது வந்து வலது கையில இருந்தாலும் சரி இடது கையில இருந்தாலும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட். இதில் வந்து ஹைலைட் என்னன்னா நிறைய பேர் கைரேகையில் இருக்கக்கூடிய ரேகையில் புத்தி ரேகை மட்டும் இவங்களுக்கு ரெண்டு பட்டு வரதுனால தான் இவங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோட ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஈர்க்கக்கூடிய அமைப்பு. இவங்களாம் பிரம்ம முகூர்த்தத்தில் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணாங்கன்னா பெரிய அளவில் இவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய கைரேகை.
மேடத்தோட கைரேகைகளை பாருங்கள். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த மூன்று ரேகையுமே ஒன்றோடு ஒன்று இணையாமல் இருக்க பாருங்க. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று இணையாமல் இருந்துட்டாலே இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசுலேருந்து தான் இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அது குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயமும் சரி, அதே மாதிரி பொருளாதார சார்ந்த விஷயமும் சரி, ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. அதுலேயும் இவங்க வந்து மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக இவங்க வந்து மணி ஏர்ன் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் சொல்லக்கூடியவங்க தான். இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு பார்க்கும்போது வாழ்க்கையில் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொல்லுவாங்க பாருங்க, அதுலேருந்து உங்களுக்கு பிற்பாதி வாழ்க்கை சொல்லக்கூடிய அமைப்புலேருந்து வளர்ச்சிகள் பெறுவாங்க. அதில் ஸ்டார்டிங்கில் இவங்க குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவாங்க. திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் சரி, ஒரு மன இறுக்கங்கள் ஏற்படும். ஆனால் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஏஜ் வரக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக அமையுது. அதே நிலைப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள், வீடு, மண், ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்க ஷேர் பண்ணுங்கள்.